அடகு நகையை மீட்டு இன்றைய மார்க்கெட் விலையில் விற்க we gold தொடர்புக்கு 9514614714.
குன்னூர் மேட்டுப்பாளையம் மலைப்பாதை சாலையில் கல்லூரி மாணவர்கள் சென்ற கார் திடீரென தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சூரிய நாராயணன் வழங்கிட கேட்கலாம். சூரிய நாராயணன், இந்த விபத்து பற்றிய கள விவரங்கள் என்ன?
வணக்கம். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த நவீன் கல்லூரி மாணவர் கோவையில் தனியார் கல்லூரியில் பயின்று வருகிறார். இந்த நிலையில் ரம்ஜான் விடுமுறையை முன்னிட்டு நண்பர்களுடன் மேட்டுப்பாளையத்திலிருந்து குன்னூருக்கு இன்று சுற்றுலா வந்தனர். குன்னூர் மலைப்பாதையில் 8வது கொண்டை ஊசி வளைவில் காரில் வந்து கொண்டிருந்த போது அவர் ஓட்டி வந்த ஃபோர்டு ஃபீகோ காரின் முன்புறம் ரேடியேட்டரிலிருந்து புகை வருவது போல் தெரிந்ததால் நவீன் காரை ஓரமாக நிறுத்தியுள்ளார். உடனடியாக காரிலிருந்து அனைவரும் இறங்கிய நிலையில் கார் தீப்பிடித்து மளமளவென தீப்பற்றி எரிய துவங்கியது. உடனே தீயணைப்புத் துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. குன்னூர் தீயணைப்புத்துறை குமார் தலைமையிலான தீயணைப்புத்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து காரில் இருந்து கொண்டிருந்த தீயை தண்ணீர் பாய்ச்சி அடித்து தீயை அணைத்தனர். மேலும் கார் முற்றிலும் சேதமானது. இதனால் குன்னூர் மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் 8 கிலோமீட்டருக்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றது. ரம்ஜான் விடுமுறை என்பதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்ததால் வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. மேலும் குன்னூரிலிருந்து வாகனங்கள் கோத்தகிரி வழியாக கோவைக்கு திருப்பி விடப்பட்டன.
தகவல்களுக்கு நன்றி சூரிய நாராயணன்.
அடகு நகையை மீட்டு இன்றைய மார்க்கெட் விலையில் விற்க we gold தொடர்புக்கு 9514614714.